தைப்புரட்சி என்பது தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய விஷயம். அங்கே நடந்த 7 நாள் இருக்க அரசியல்வாதிகளுக்கும் முதியோர்களுக்கும் ஒரு பாடமாக இளைஞர்களும் மாணவர்களும் நாட்டுக்கு பாடமாக நம்முடைய வாழ்ந்து காட்டினார்கள். அது நாங்களே உடனே அரசு நடவடிக்கை கண்டிச்சிருக்கோம். அதில் நின்னா இளைஞர்கள் அதை திரும்ப சொல்ல வேண்டியதில்லை. இளைஞர்கள், ஆண் பெண்கள், எந்த மதம், கிறிஸ்தவர்கள், முஸ்லீம்கள், பிராமணர்கள், எல்லா வயது வித்தியாசம் இல்லாமல் அத்தனை பேரும் இருந்தவர்கள். ஒரு குறை கூட சொல்ல முடியாத ஒரு நிலையில் அந்த 7 நாளும் Marina Beach மாத்திரமில்லை, தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை தலைநகரிலும் மரியாதையும் உலகத்தில் தமிழ்நாட்டில் இவ்வளவு இளைஞர்கள் எந்த சில்மிசமும் இல்லாமல் ஒரு அமைதி காத்து எல்லோரும் அந்யோன்யமாக இருந்து ஜாதி இல்லை, மதமில்லை, ஆண் பெண் பேதமில்லை என்ற நிலையை உருவாக்கிய பெருமை உலகம் பூரா பாராட்டுச்சு. ஆனால் அந்த 7வது நாள் கழிக்கும் பொழுது ஏன் இப்படி போனது? யார் அடக்கினார்கள்? அவர்களால் எந்த அடக்குதலும் கிடையாது. நேரடியாக பார்த்தோம். ஒரு 2 மணி நேரம் நீங்கள் கொடுங்கன்னு கேட்டாங்க. எங்களை 4 பேர் கலந்து பேசினோம்னு கேட்டாங்க. அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. யார் அடிக்க சொன்னது? ஏன் அது கலைக்கப்பட்டது என்று வரும்பொழுதுதான் தமிழ்நாட்டுக்கு ஒரு உலகம் பூரா பாராட்டினது பொக்குன்னு கீழே விழுந்தது. ஏன் விழுந்தது? யாரும் தெரியாதனமாக காவல்துறை செய்தாங்களா? இப்படி எழுச்சி வந்துவிடக்கூடாது, வந்தால் வரக்கூடிய ஆட்சிக்கும் இருக்கக்கூடிய ஆட்சிக்கும் யார் யார் அதிகாரத்துக்கு வந்தாலும் இது தடையாக இருக்கும், இந்த நம்பிக்கை வரக்கூடாது என்று தான் அடித்து நொறுக்கினார்களே தவிர வேறு எந்த காரணமும் கிடையாது. அதுதான் நமக்கு வழிகாட்டி, இளைஞர்கள் வழிகாட்டி. அதுதான் இவர் சொல்கிறார், கடைசியில் சொல்லியிருக்காரு. அந்த எல்லாத்தையும் சொல்லிட்டு கலையை கிளர்ச்சியோ கலவமோ இல்லாமல் கலையை விரும்பி அவர்களை காட்டுமிராண்டியாகவும் சமூக விரோதியாகவும் சித்தரித்தன போலி ஊடகங்கள். மீண்டும் அவர்கள் கூடுவார்கள், விட்ட இடத்திலிருந்து தொடங்க இல்லை, விட்டு விடாமல் எல்லாவற்றையும் தொடர என்றுதான் அந்த தை புரட்சியை பற்றி சொல்லியிருக்கார். இதுதான் உண்மை.